மரணம் முதல் மஹ்ஷர் வரை என்ற ஒரு தலைப்பில் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். முதலாவது நாள் நாங்கள் அதாவது மரண சிந்தனை ஒன்று பார்த்தோம். ரெண்டாவது நாள் உயிர் பறிக்கப்படுற சம்பந்தமாக பார்த்தோம். மூணாவது நாள் கபருடைய சக்கரத்தை பார்த்தோம். கபருள்ளுக்கு நடக்கிறது என்னன்றதை நேற்று பார்த்தோமே, கபருளுக்கு என்ன நடக்கிறத பார்த்தோம். அப்போ கபருள் இருந்து அடுத்து எங்கே போகிறோம்? கபருளுக்கு இருக்கிறவங்க, மண்ணறை உள்ளுக்கு இருக்கிறவங்க அடுத்து எங்கே போவாங்க? இன்ஷா அல்லாஹ் கியாமம், மறுநாள் உருவாகுது. ஏயா இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் வாங்க, அவங்க படைச்ச காலத்திலிருந்து அவங்களோட வேலை இதுதான், இப்படி வச்சு கொண்டே இருக்கிறாங்க, சூறை வச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஊதுன்றதோட ஊதிடுவாங்க, அதுக்கு ஒரு மலக்கு வழங்குறா. அவங்களோட வேலை சூறை வச்சு கொண்டு இருக்கிறது, ஊதுன்றதோட ஊதிடுவாங்க. ஊதினால் என்ன, இந்த உலகம் அழிய ஆரம்பிச்சிடும். அடுத்து ஊதோட எல்லாரும் ஒரு திரல்ல ஒன்று சேர்க்கப்படுவோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை இதில் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் மகேஸ்வர மனிதன் நிலை சம்பந்தமாக பார்க்க போகல அந்த சப்ஜெக்டை பார்க்கிறோம். கியாமம், மறுமை நாள், அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்தப்படக்கூடிய அந்த நாள் சம்பந்தமான ஒரு சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். இது எப்படி இன்றைக்கு முடிச்சுக்கொள்ளலாம், அது சுவர் இன்ஷா அல்லாஹ். இதை நாங்கள் பார்த்து இதை தொடர இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு எங்களுக்கு நாளை நாளை மறுநாள் எல்லாம் தொடராக போக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ரைட். இப்போ மறுமை நம்பிக்கை, மறுமை நம்பிக்கை ஒரு மூமினோட வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் இப்போ 4 ரக்காத்துக்கு இடையில ஒரு செய்தி சொன்னேன். கொரோனா, சுனாமி, பல்வேறுபட்ட அந்த ஏப்ரல் பிரச்சனை, அனர்த்தங்கள் எங்களுக்குள்ள யோசிக்கிற அளவுக்கு ஒரு சேஞ்சை கொண்டு வர அளவுக்கு, மாற்றத்தை கொண்டு வர அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு நாங்கள் இல்லைன்னு சொன்னால் மறுமை நம்பிக்கையில் ஏற்பட்ட கோளாறு தான். வட்டியோட, விபச்சாரத்தோட, பாட்டோட, கூத்தோட, கும்மாளத்தோட, மௌத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கையை மறந்து வாழ்றவனுக்கிட்ட இதெல்லாம் வரும். சரி, அப்ப மரண சிந்தனை, மௌத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கையை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்றோ அவனுக்கிட்ட விசாரணை பத்தி உணர்வு இருக்கும். எதை செய்ய போனாலும் அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான், அப்பா இப்படி மௌத்தா பைத்தா நிரந்தரமா கபருடைய அது இப்போ நான் கியாமத் எழும்பி வரணுமே, இப்படி எல்லாம் ஒரு சிந்தனை அவன்கிட்ட வந்துடும். அவன் அப்படின்னு சொன்னா அவன் நிச்சயமா பாவங்களை விட்டு ஒதுங்குறதுக்கு, தௌபா செய்யறதுக்கு, நன்மை அதிகரிக்கிறதுக்கு, அல்லாட்ட நெருங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மர்ம நம்பிக்கை வந்து உங்களுக்கு தெரியும், உலகத்தில் ஒரு நாள் நீதி நீதியா கிடைக்காது. இங்க பாருங்க, வரலாற்றில் வந்து ஹிட்லர், முசோலினி போன்ற மிகப்பெரிய ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. வரலாற்று படிச்சுக்கிறீங்க.
குவித்தவர்கள் இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானவங்களை கொண்டு திருத்த இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கில் கொண்ட ஒத்தனை ஒரு புல்லட் தான், ஒரு புல்லட், ஒரு ரவை தான் அவனை பழம் பார்க்குமா இருந்தா அர்த்தம் இல்லை. நான் 1000 பேரை கொண்டிருக்கிறேன் வைங்க, என்ன ஒரு குத்து குத்தி அது சரியா? அது பிழை. ஏண்ட காணி ஒத்தனை அபகரிச்சு கொண்டு, ஏண்ட காணி ஒத்தனை அபகரிச்சு கொண்டு பிடிச்சு கொண்டு, அதாவது 100க்கு 1000 மடங்கு முழு ஊருக்கும் தெரியும், ஏண்ட காணி இவன் பிடிச்சான்னு முழு ஊருக்கும் தெரியும். பிடிச்சவன் சொன்னா வேண்டிய மாதிரி போயிட்டு பாரு, கோர்ட்டு வழக்கு வம்புண்டு போயிட்டு கடைசிக்கு என்ன எல்லாமே அவுட் ஆகி அவனுக்கு காணி போகுது, நிரபராதி எனக்கு காணி கிடைக்கல. இப்ப மறுமையை நம்பினவன் ஒரு வார்த்தை சொல்லுவான்னு தெரியுமா? சரிடா நீ எடுத்துக்கோ, பிரச்சனை இல்லை, சந்திக்கிற இடத்துல சந்திப்போம், பேசுற இடத்துல பேசுவோம், இன்ஷா அல்லாஹ் சந்திக்க வேண்டியது சந்திப்போம், ஒன்னு நான் விட மாட்டேன் மவனே, உன் அவ்வளோத்தை எடுத்துக்கொண்டு தான் உன்னை விடுவேன், உன் அவ்வளோ நன்மைகளையும் எடுத்துக்கொண்டு தான் உன்னை விடுவேன். இதுதான் மறுமை நம்பிக்கைன்றது. ஒரு 1000 பேரை கொண்டவனை ஒரு துப்பாக்கி ரவைதான் பழம் பார்க்கும் என்றால், 1000 பேரை கொண்டவனை, 1000 பேரை கொண்டவனை ஒரு கத்து குத்து தான், ஒரு கத்தியால குத்துற ஒரு குத்து தான் பதம் பார்க்கும் என்று சொன்னால், அதோட அவன் செத்திடுவானா இருந்தால் நீதி செத்து பேத்திடும். பேச்சாற்றல், திறமை, வாக்கு திறமை, வாதாடு திறமைகளை வச்சு இன்னொத்தண்ட பொருளை இன்னொத்த சொந்தமாய்க்கிறேன், நடந்து முடிஞ்சதை செஞ்சதை இல்லைன்னு தீர்ப்பளிக்கலும், கொலை செஞ்சு போட்டுட்டு இல்லைன்னு அடி அடிச்சு போட்டு இல்லைண்டே ஆக்கிட்டு. இதுக்கு தீர்ப்பு கிடைக்கணுமா இருந்தா ஒரு இடத்துக்கு நாங்க போகணும். கொம்புள்ள ஆடு கொம்பற்ற ஆட்டை குத்துமாக இருந்தால், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தை பாருங்க. கொம்புள்ள ஆடு கொம்பற்ற கொம்பை கொடுத்து ரெண்டையும் என்ன மோத வச்சு தீர்ப்பளிச்சிடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதி வழுவாத ஆட்சியாளன். அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், நீதிபதிகளுக்கெல்லாம் நீதிபதியாக அல்லாஹ் இல்லையா நான் கேட்கிறோம் தானே. ஆகவே ஒரு மனிதனுக்கு நியாயம் கொடுக்கக்கூடிய, நீதி கிடைக்கக்கூடிய இடம்தான் அந்த மறுமை நாள் கியாம், அல்லாஹ்க்கு முன்னுக்கு நிற்கிற அந்த நாள். சஹாபாக்களை பொறுத்த மட்டுக்கும் ரத்தத்தோட கலந்து போன ஒரு உணர்வாக இந்த மர்ம நம்பிக்கை இருந்துச்சு. நான் நேத்து உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கும். வலவ் நஸ்ஸல அவ்வள ஷை, முதலாவது விஷயமா எங்களுக்கு சாராயம் குடிக்க வேண்டாம் என்று சொல்லி இருந்தால் வல்லாஹி நாங்க சாராயத்தை விட்டு இருக்க மாட்டோம்.
எங்களுக்கு விபச்சாரம் செய்ய வேணாம்னு சொல்லியிருந்தால் லா நதஉ ஜினா அபதா, ஒரு நாளும் நாங்கள் ஜினா விபச்சாரத்தை விட்டிருக்க மாட்டோம். நான் மக்கால சின்ன பிள்ளையா இருக்கிறேன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் மக்கால சின்ன பிள்ளையா இருக்கிறேன். வைன்னி லஜாரியா அல் அப், விளையாடி கொண்டிருக்கிறேன். பலிசாஅத் மௌஇதுஹும் வஸ்ஸாஅத் அத்ஹா வாமர். எப்படி மறுமை நாள் வாக்களிக்கப்பட்டது, அது வெகு சீக்கிரம் வரக்கூடிய, அது அண்மித்திருக்கக்கூடியது என்ற வசனம் எனக்கு இறங்கிச்சு. நான் சின்ன பிள்ளை விளையாடி கொண்டிருக்கிற நேரம் என்ற காதால கேட்டேன். என்ன தெரியுமா ஆயிஷா நாயகி சொல்றாங்க, எங்களுக்கு அல்லாஹு தாலாட தூதர் ஆரம்பமாக சாராயம் குடிக்க வேணாம், விபச்சாரம் செய்ய வேணாம், கற்பழிக்க வேணாம், பொய் சொல்ல வேணாம், இப்படி எங்களுக்கு சொல்லல. எங்களுக்கு முதலாவது சொன்னதெல்லாம் மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கைக்கு, கபருண்டொண்டிக்கு, மஹ்ஷருண்டொண்டிக்கு, அல்லாண்டத்தை நீக்கிறான், இந்த சிந்தனைகளை போட்டாங்க. அதற்கு பின்னால் எங்களுக்கு சட்டங்கள் பற்றிய வசனங்கள் இறங்குற நேரம் ஏற்றுக்கொள்வது சுலபமாக போச்சுன்னு சொல்லி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. இந்த மண்ணில மனித தங்கங்களை, மனித புனிதர்களை மர்ம நம்பிக்கை உருவாக்கிச்சு. சத்தியமா வல்லாஹி வரலாற்றை திருப்பி பார்த்தா மீட்ட மீட்டு முந்தி சொன்னதுகள் தான். மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹத்து வாங்கினாங்க, படிச்சோம். அவரே விபச்சாரம் செஞ்சுட்டு அவரே வந்து எனக்கு ஹத் அடிங்கன்னு கேட்டாங்க. ரசூல்லா இங்கிட்டு திரும்பினா, இங்கிட்டு திரும்பினா, இங்கிட்டு திரும்பினா, இங்கிட்டு திரும்பினா, திரும்பி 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 வந்து சொன்னார், அடிங்க ரசூல்லா, அடிங்க ரசூல்லா, அடிங்க ரசூல்லா, எனக்கு கல்லடிச்சு கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? மறுமை விசாரணை உலகத்தில் தங்க கட்டிகளை உருவாக்கிச்சு. கர்ப்பிணியாக வந்து எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கன்னு சொன்னா ரசூல்லா குழி தோண்டி ஆடையெல்லாம் இறுக்கி கட்டி அவன் நட்டி கல்லடிச்சு கொண்டாங்க. இது மறுமைக்கு பின்னாலுள்ள அந்த விசாரணை அவங்களை அப்படி மனித தங்கங்களாக மாட்டிச்சு. சாராயம் ஹராம் என்ற வசனம் இறங்கினதோட மர்ம நம்பிக்கை மதீனா பெருவெளி பீப்பாக்களாக ஓடப்பட்டுச்சுன்னு வரலாறு நாங்க படிச்சு வச்சுக்கிறோம். உலகத்தில் அரபிகளை மாதிரி தவறு செஞ்சவங்க யாருமே இல்லை. அரபிகளை மாதிரி தவறு வரலாற்றை படிச்சு பாருங்க. குழி தோண்டி தான் பெத்த புள்ளைய போட்டு புதைச்ச சமூகம் தெரியுமா? அல்லாஹ் தூதருக்கு வசனம் இறங்குது, வைதல் மௌஊதத்து சுஇலத் பி ஐ தம்பின் குத்திலத். புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் உசிரோட ஏம்மா நீ புதைக்கப்பட்டா என்று மறுமையில் விசாரிக்கப்படும் பொழுது சபையில விக்கி விக்கி விம்மி விம்மி தேம்பி தேம்பி அழுகுற சத்தம். உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் என்ன காரணத்துக்காக தங்க நீ புதைக்கப்பட்டாய் அல்லாஹ் மறுமையில கேட்பான் என்ற வசனம் இறங்க தேம்பி அழுகுற சத்தம். என்ன அல்லாஹ் ரசூல்லா, ரசூல் ஆயித் மர்ரா, திருப்பி சொல்லு திருப்பி சொல்லுன்னு ரசூலா திருப்பி திருப்பி கேட்டாங்க. என்ன? எனக்கு ஒரு மகள் இருந்தால் ஓடியாடி திரிகிற பருவம் அது. என்னை நம்பி வாப்பாண்டு வந்தால் அழைத்து கொண்டு போனேன், ஆல்ரெடி தோண்டப்பட்டிருந்த குழிக்குள்ள போட்டேன், தாடியில் பட்ட மண்ணை தட்டுகின்ற நேரத்தில் கூட சுபஹானல்லாஹ் பொருட்படுத்தாம போட்டு மூடினேன், எனக்கு மன்னிப்பு இருக்குமான்னு தேம்பி அழுத வரலாறுகளை நாங்க வரலாற்றுல பார்க்கிறோம். அந்த மனிதர்களை எல்லாம் இந்த பூமியில தங்கங்களாக மாற்றியது மறுமை நம்பிக்கை தான். மறுமை விசாரணை நம்பிக்கை அவங்களை இந்த உலகத்துல மிகப்பெரிய உணர்வுள்ளவங்களாக மாத்துச்சு. படம் பார்க்கிறது ஹராம் என்று 1000 முறை சொன்னாலும், விபச்சாரம் செய்வது ஹராம் என்று 1000 முறை சொன்னாலும், பெரிய பெரிய இஜித்துமாக்கள் மேடைகள்ல மிம்பர்கள்ல பீரங்கியாகத்தான் பெருசா கத்தி பெரிய உணர்வுகள் எனக்கு வரும் என்று நினைச்சாலும், மர்ம நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் இசை கேட்கிறத விடுவோம், பாட்டு கேட்கிறத விடுவோம், ஆபாசம் பார்க்கிறத விடுவோம். தனிச்சு போய் நீங்க மட்டும் வைஃபையும் நீங்களும் ஃப்ரீ, தனி ரூம், தன்னந்தனியே இருக்கிறீங்க. உங்களை ஆள்ற ஒரே ஒரு சக்தி மர்ம நம்பிக்கை மட்டும்தான். உங்களை கேட்க யாரும் இல்லை. நீங்க சம்பாதிக்கிறீங்க, தினார்ல எடுக்கிறீங்க, மாஷா அல்லாஹ் மாசம் முடியும் உங்களோட கையில கோடி லட்சக்கணக்கு வருது, பேங்க்ல போட்டு வச்சுக்கிறீங்க, நல்லா தின்னலாம் குடிக்கலாம். சிகரெட்டை குடிக்கிறேன், சிகரெட் விடணுமா இருந்தா மர்ம நம்பிக்கை வரணும் அவனுக்கு. சாராயம் குடிக்கிறேன், சாராயத்தை விடணுமா இருந்தா மர்ம நம்பிக்கை வரணும் அவனுக்கு. விபச்சாரத்துல போறவன், ஹராத்துல போறவன், ஹராத்தின் ஓரமாகணுமா இருந்தா எனக்கு ஒரு கேள்வி கணக்கு இருக்கு, என்ன கொஞ்சம் வச்சுட்டு வந்துருவாங்க, நான் தன்னந்தனி அதுலுக்கு இருக்கோடும், உலகம் அழியும் காலம் வரைக்கும் இருக்கோடும், இந்த எவ்வளவு காலம் நான் அதுலுக்கு இருக்கோடும், மறுமையில விசாரிக்கப்படுவேன் என்ற நம்பிக்கை அவனை மாத்தும். மறுமை எப்ப வரும் என்று கேட்கறதுக்கு முன்னால இன்னும் 1000 வருஷம் இருக்குதானே அப்படி யோசிக்க வேண்டாம். அடுத்த செகண்ட் அது வரலாம் என்ற சிந்தனையோடு வாழணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வமா அம்ரு ஸாஅ இல்லா கலம்ஹில் பஸர். மறுமை நாள் என்பது கண் சிமிட்டலை போல. இந்த பாருங்க, இப்படி அப்படி முன்னே வந்துருமா. பின்னால் ஹதீஸ் புகார் ஹதீஸ் சொல்றேன் பாருங்க. மறுமை நம்பிக்கை என்பது கண் சிமிட்டலை போல. அனவசா கஹாத்தை, நானும் மறுமை நாள் இப்படின்னாங்க. இந்த பாருங்க வரல, இப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். நானும் மறுமை இப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரே ஒரு நாள் அல்லாஹ்வுடைய நீதிமன்றம் அது வேற. கான மிக்தாரு 50 அல்ஃபசனா, 50,000 வருஷங்களுக்கு நிகரான ஒரு நாள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமை பற்றி சொல்ற நேரம் நல்லா கேட்டுங்க இந்த ஹதீஸ, புகாரி. இரண்டு பேர் விற்பனைக்காக சந்தையில அங்காடி வியாபாரிகளாக துணிகளை விரித்து, துணிகளை புடவைகளை விரிச்சு பார்த்து கொண்டிருப்பாங்க. ரெண்டு பேரு, நான் விற்கிறேன் நீங்க வாங்க வந்தீங்க. ரெண்டு பேர் இப்ப என்ன செய்யற, ஒரு துணியை விரிச்சு ஒரு ஜுப்பாவை, ஒரு அபாயாவை, ஒரு ஸ்கார்ஃபை, ஒரு ஃபர்தாவை, ஒரு ட்ரௌசரை விரிச்சு பார்த்து கொண்டிருக்கிற, அதை அவங்க விற்பனை செய்திருக்கவும் மாட்டார், சுருட்டி மடிச்சு வைத்திருக்கவும் மாட்டார், அதற்குள் மறுமை வந்துவிடும். இல்லா கலம்ஹில் பசர், கண் சிமிட்டலை போல. இந்த பாருங்க, இப்படி இந்த முந்தி வந்துடும்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டு பேர் விக்கிற வாங்குற ரெண்டு பேர் வந்து துணியை பிரிச்சு பார்த்து கொண்டிருப்பாங்க. பிரிச்ச துணியை மடிச்சு வைக்க கிடைக்கல, மறும நாள் வந்துருவாங்க. ஒரு மனிதர், அதாவது மடி கனத்த பால்மடி, பால்மடி நல்ல பாரமா இருக்கக்கூடிய ஒட்டகத்துல பாலை கறந்து அப்பதான் அவர் பாலோட வீட்டுக்கு போயிருப்பார். அதை இன்னும் பருகி கூட இருக்க மாட்டார், அதற்குள் மறுமை சம்பவித்து விடும். மாட்டில ஒட்டகத்தில் ஆட்ட பாலை கறந்து வீட்டுல கொஞ்சம் வெச்ச மறும நாள் வந்த அவ்வளவு குயிக் அது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தரு தண்ட வீட்டுல தண்ட வீட்டுல இடத்துல ஒரு நீர் தொட்டி, ஸ்விமிங் பூல், ஒரு ஸ்விமிங் பூல் ஒரு நீர் தொட்டியை செஞ்சிருப்பாரு, கல்லை வச்சு பூசி இருப்பாரு, அதுக்குள் நீரை இறைத்திருக்க மாட்டார், தண்ணியை போட்டிருக்க மாட்டார், அதுக்குள் மர்மம் வந்துருமாட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள ஒருவர் தன் சமைத்த உணவை வாயருகில கொண்டிருப்பார், கொண்டு வைத்திருப்பார், அதை சாப்பிட்டு இருக்க மாட்டார், அதற்குள் மறுமை சம்பவித்து விடும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹ் அறிவிக்கிறாங்க. 6506வது ஹதீஸாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறாங்க. பாருங்க, கண் சிமிட்டலை விட வேகமானது மறுமை நாள். மரணமும் அப்படித்தானே, மரணமும் அப்படித்தான். வலது காலை தூக்கி இடது காலை தூக்கி வைக்க அவகாசம் இல்லை. நான் மரண சிந்தனை நேரத்துல பயான் பண்றேன், பயான் முடிஞ்ச ஒருத்தர் வாராரு, ஷேக் எங்கட பொஸ் வந்து சைன் பண்ணுவாரு, இப்படி சைனை பண்ணி ரெண்டு டொட்டு வைப்பாரு. சைனை பண்ணினார், ஒரு டொட்டை வச்சார், அப்படியே விழுந்துட்டார், மவுத். அடுத்த டொட்டு வைக்க டைம் கிடைக்கல. வலது கால் செருப்பை போட்டவனு இடது காலை தூக்குறதுக்கு அவகாசம் கிடைக்கல, மவுத்து தான். சாப்பாட்டை கொண்டு வந்தார், போட கிடக்கல, அப்படியே வைத்தார். வாயில போட்டார், இருமினார், கசினார், அப்படியே வைத்துட்டார். மரணமும் அப்படித்தான், மறுமையும் அப்படித்தான். இல்லா கலம்ஹில் பசர், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்றாங்க. நாங்க மறுமையில போய்த்து இல்லபிஸ்தும் இல்லா கலீலா, பாருங்க, நாங்க இங்க வாழ்ந்த வாழ்க்கை 60 வருஷம், 65 70 வருஷம் வாழ்ந்திருப்போம். ஏண்ட சமுதாய மக்களுக்குள்ள ஆயுட்காலம் 60, 63, 70, இவ்வளவு தான். 70 வருஷம் வாழ்ந்த ஒருத்தர் போய் அங்க சொல்லுவாராம், இல்லபிஸ்தும் இல்லா இதெல்லாம் குர்ஆன் வசனங்கள் ஷோர்ட்டா சொல்றேன். இல்லபிஸ்தும் இல்லா கலீலா, கொஞ்ச நாள் உலகத்தை வாழ்ந்தீங்க. இல்லா யௌமா, இல்லபிஸ்தும் இல்லா யௌமா, ஒரு நாள் வாழ்ந்தீங்க. இல்லா சா, இல்லா அஷ்ரா, ஒரு மணித்தியாலம் வாழ்ந்தீங்க, 10 நாள் வாழ்ந்தீங்க. இல்லா அஷியா, ஒரு இரவு வாழ்ந்தீங்க. அவு துஹா, ஒரு முற்பகல் வாழ்ந்தீங்க. இல்லா சா மின்னஹார், பகல்ல ஒரு மணித்தியாலம் வாழ்ந்தீங்க. வாழ்ந்த வாழ்க்கை 70 வருஷம் வாழ்க்கை. நீங்க இப்ப 60 வருஷத்துல இருக்கிற ஒருத்தர் கொஞ்சம் மீட்டி பாருங்க.
என்ன வாழ்க்கடா வாப்பா நான் வாழ்ந்தேன்னு கேட்பீங்க. 70 வருஷம் வாழ்ந்திருக்கிறீங்க. சொன்ன கொஞ்சம் பின்னி பின்னி பாருங்க, போனா உங்களுக்கு என்ன நான் செஞ்சேன், என்னதான் செஞ்சேனப்பா, ஒன்றுமே இல்லை. நீங்க யோசிப்போம். மறுமையில பேர் சொல்லுவோமாம், ஒரு இரவு வாழ்ந்தோம், ஒரு பகல் வாழ்ந்தோம், ஒரு முற்பகல் வாழ்ந்தோம், 10 நாள் வாழ்ந்தோம், ஒரு மணித்தியாலம் வாழ்ந்தோம், ஒரு நாள் வாழ்ந்தோம், கொஞ்சம் காலம் வாழ்ந்தோம், இப்படி சொல்லுவோம் என்றது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆனால் வாழ்ந்தது 60 60 வருஷ வாழ்க்கை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வயௌம யஹ்ஷுருஹும்.